பறக்குறாடா பறடே பற பற கையா என்னடா ஓட்டம்? ஏழு செகண்ட் இருபத்தி நாலு ஃபர்ஸ்ட் லீடிங்க. ஆ பல்லவலி பீச்சம் ராணி வர்றா வர்றா பறக்குறா சென்றா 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 பறக்குறா வர்றா. ஏழு செகண்ட் ஐம்பத்தி அஞ்சு பாயிண்ட் ஏழு செகண்ட் ஐம்பத்தி அஞ்சு. ஆ நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் அப்பாருமா வருதுடா. ஆம்புலன்ஸ் மாதிரியே பறக்குதுடா. போடா போடா ஆம்புலன்ஸ் மாதிரியே பறக்குதுடா. ஏழு செகண்ட் ஐம்பத்தி ஏழு பாயிண்ட் அப்பாருமான ஓட்டம். ஃபர்ஸ்ட் லீடிங் டே எப்பா சிங்கம் வர்றா வர்றா பறக்குறாடா. போடாப்பட்டி கடைக்குட்டி சிங்கம் சென்ற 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 போடாடே. ஏழு செகண்ட் ஐம்பத்தி எட்டு பாயிண்ட் போடாப்பட்டி கடைக்குட்டி சிங்கம் ஏழு செகண்ட் ஐம்பத்தி எட்டு. கட்னாப்பட்டி கருப்பு சாமி மாமா பாத்துக்கோயா அபாரமா போறையா. சென்று ஏழு செகண்ட் ஐம்பத்தி எட்டு பாயிண்ட் காட்னாப்பட்டி கருப்பு சாமி. அப்பா வானம்படி எக்ஸ்எம்எல்ஏ பிகிலே வர்றா வர்றா பறக்குறாடா பிகிலே. ஏழு செகண்ட் அறுபது பாயிண்ட் வர்றா வானம்படி எக்ஸ்எம்எல்ஏக்கு மயமான. சின்ன கண்ணு அபாரமா போதுடா. சின்ன கண்ணுடா. ஏழு செகண்ட் அறுபத்தி நாலு பாயிண்ட் அபாரமான ஓட்டம் அபாரமான ஓட்டம். சின்ன கண்ணு அபாரமான ஓட்டப்பா பறக்குறாடா. வர்றா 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 வர்றா. ஏழு செகண்ட் அறுபத்தி அஞ்சு பாயிண்ட் அபாரம். ஆஹா கொல்லக்குட்டை கொல்லப்புறா ஏய் பறக்குறாடா பறக்குறாடா. ஏழு செகண்ட் அறுபத்தி எட்டு பாயிண்ட் கொல்லக்குட்டை கொல்லப்புறா. அச்சமங்கலம் தமிழ்நாடு போலீஸ் ஓடு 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 பறக்குது. சண்டை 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 பறக்குது. ஏழு செகண்ட் எழுபத்தி நாலு பாயிண்ட். ரைட்டு ரைட் சைடு அப்பார் வரடா பறக்குறாடா. வர்றா வர்றா வர்றா. ஏழு செகண்ட் எழுபத்தி நாலு பாயிண்ட்.
Right side, right side, right side, right side. அப்பாரமான ஓட்டம் பறக்குதுடா மாமா. ஏழு செகண்ட் எழுபத்தி ரெண்டு பாயிண்ட். அபாரமா போதியா பறக்குதுயா ரைட் சைடுல பறக்குதுடா. ஏழு செகண்ட் எழுபத்தி ஆறு பாயிண்ட். சென்ற சென்ற ஓடுற கைய அப்பாரமா போறடா பறக்குறாடா டேய். ஏழு செகண்ட் எழு எழுபத்தி ஒன்பது பாயிண்ட். ஓடுறா மச்சான்.
ரைட் சைடு ரைட்ல போறா ரைட் சைடு சென்டர் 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 செகிரி கொள்ளை காடு.
சூளகிரி நைன்தாரா ஓடுறா நைன்தாரா. ஏழு செகண்ட் எண்பத்தி ஏழு பாயிண்ட். சூளகிரி நைன்தாரா. ரைட் சைடு ரைட் சைடு பறக்குறாடா.
புல்லட் ராஜா
நோ பிரபனா ஏழு செகண்ட் ஏழு செகண்ட் சரியா தொண்ணூறு.
ஏழு
பிரபனா கை போடுறாருப்பா. லெஃப்ட் சரியான கூட்டம் பைப்போ அடிக்கிற வெயில்ல சரியான கூட்டம். ஏழு செகண்ட் தொண்ணூறு பாயிண்ட். ஓடுறா கைய. அண்ணாவோட காலை சல்பர் சரோஜா சென்ற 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 பறக்குறாடா போடுறா. ஏழு செகண்ட் தொண்ணூத்தஞ்சு பாயிண்ட். அப்பாருமான ஓட்டப்பா ரொம்ப நாளுக்கு அப்புறமா. லெஃப்ட் அப்பாருமா போறடா சின்ன கண்ணு. ஏழு செகண்ட் தொண்ணூத்தி ஆறு பாயிண்ட். ஓடுறா ஏடா பறக்கிறான்டா. அபாரமா ஆளு மேல விட்டுறாடே எப்பா. ஏழு செகண்ட் தொண்ணூத்தி நாலு பாயிண்ட். லெஃப்ட் லெஃப்ட் அபாரமான ஓட்டம் பறக்கிறாடா டேய். ஓடுறா. ஏழு செகண்ட் தொண்ணூத்தி ஆறு பாயிண்ட்.